வாரத்தில் ஒரு முறையாவது இந்த அடையை எங்கள் அத்தை கண்டிப்பாக செஞ்சுருவாங்க. ஏன்னா என் ஹஸ்பண்ட்க்கு அவ்வளோ பிடிக்கும். ஆஃப்டர் மேரேஜ் இதை சாப்பிட்டதுக்கப்புறம் நானும் இதுக்கு ஒரு பெரிய அடிக்ட் ஆகிட்டேன். இந்த recipe எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா?
ஒரு டம்ளர்
அளவுக்கு இட்லி அரிசி இல்லைனா சாப்பாட்டு அரிசி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கூடவே கால் டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி சோக் பண்ணி வச்சிடலாம்.
மிக்சி
மிக்ஸி ஜாரில் ஒரு ஸ்பூன் சீரகம், 3 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கால் மூடி தேங்காவையும் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதே போல் 10 போல் சின்ன வெங்காயத்தையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
அரிசி
பருப்பு நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் நான் கிரைண்டரில் இன்னைக்கு அரைச்சிக்கிறேன். மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அரிசியும் பருப்பையும் சேர்த்துட்டு அரைச்சி வச்சிருந்த கருவேப்பிலை மிக்ஸை உள்ளே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள், தேங்காயையும் அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தையும் உள்ளே சேர்த்து இந்த அளவு நல்லா கட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
கடைசியாக
அதே போல் கொர கொரப்பாகவும் இருக்கணும். 5 மினிட்ஸ்லேயே மாவும் ரெடி ஆகிடும்.
இருக்கணும்.
இந்த மாதிரி ஒரு ஈர துணியில் இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக தட்ட வரும். இதை நல்லா சூடான ஆயிலில் போட்டு எடுத்துட்டிங்கன்னா நல்லா பொம்மி ஜம்முன்னு வெளியே வரும். இதை எடுத்து தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.